இந்த பால் சொம்பு மாதிரி குண்டா கேவலமா இருக்கிற உனக்கு ஃபர்ஸ்ட் நைட் ஒரு கேடா? வேணா வேணான்னு எவ்வளவோ சொல்லியும் கேட்காம உன்ன மாதிரி ஒரு பூசணிக்காவை என் தலையில கட்டி வச்சுட்டாங்க. உன்னெல்லாம் பார்க்க கூட எனக்கு பிடிக்கல. ச்சே, பேருக்கு தான் இது கல்யாணம். உன் கூட நான் ஒரு நாள் கூட இருக்க மாட்டேன். இனிமே உனக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்ல. குட் பை
என்று கல்கியை பார்த்து வெறுப்பை உமிழ்ந்த அவளுடைய கணவன் கௌதம் தன்னுடைய தோளிலிருந்து துண்டை தூக்கி அவள் முகத்தில் வீசிவிட்டு அங்கிருந்து வெளியேறினான். அவன் கூறியதை கேட்டு அதிர்ந்து போன கல்கி,
கௌதம் நில்லுங்க ப்ளீஸ், என்னை விட்டுட்டு போகாதீங்க. எதா இருந்தாலும் பேசிக்கலாம்.
அவள் கெஞ்சுவதை அவன் காதில் வாங்கிக் கொள்ளாமல் அங்கிருந்து போய்விட்டான். அவன் தன்னிடம் இப்படி நடந்து கொள்வான் என்று அவள் எதிர்பார்க்கவே இல்லை. அவள் அங்கே இருந்த கண்ணாடி முன்பு சென்று நின்றாள். தன்னுடைய பிம்பத்தை பார்க்க அவளுக்கே பிடிக்கவில்லை. தன்னை பார்த்து அவளே பேசிக்கொள்ள ஆரம்பித்தாள்.
எனக்கு இப்பதான் 19 வயசு ஆகுது. ஆனா என் வயசு சொன்னா யாருமே நம்ப மாட்டாங்க. நான் தான் இவ்ளோ குண்டா இருக்கனே. என் வாழ்க்கை ஏன் இப்படி மாறுச்சு? 17 வயசு வரைக்கும் நான் நார்மலா தான் இருந்தேன். அதுக்கப்புறம் தான் நான் இந்த மாதிரி குண்டாக ஆரம்பிச்சேன். இதனால ஸ்கூல் காலேஜ்னு நான் எங்க போனாலும் என்ன அரிசி முட்டை, ரோலர் கோஸ்டர் அப்படின்னு தான் கிண்டல் பண்ணுவாங்க. இதெல்லாம் எனக்கு வருத்தமா தான் இருந்துச்சு. ஆனா இப்ப கட்டின புருஷனே என்னை இந்த உருவத்தை காட்டி வெறுக்கும் போதுதான் உயிரே போற மாதிரி இருக்கு. என் அம்மா மட்டும் இருந்திருந்தா நான் எனக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருந்திருப்பேனோ என்னவோ.
கல்கிக்கு 4 வயதாக இருக்கும் பொழுது அவளுடைய அம்மா இறந்து விட்டாள். அதன் பிறகு கல்கியின் அப்பா ராஜசேகர் பத்மாவதியை திருமணம் செய்து கொண்டார். அதில் அவர்களுக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்தது. அவள் பெயர் வர்ஷா. கல்கி அழகாகவும் துருதுருப்பாகவும் இருப்பது பத்மாவுக்கு சுத்தமாக பிடிக்காது. அவள் எது செய்தாலும் அதில் ஒரு குறை கண்டுபிடித்து திட்டுவதும் அடிப்பதுமாக கொடுமைப்படுத்தினாள். இப்படியே கல்கியின் நாட்கள் சென்று கொண்டிருக்க திடீரென்று ஒரு நாள் ராஜசேகர் கல்கியிடம் கௌதமின் போட்டோவை காட்டி,
கல்கி, நீ இந்த பையனை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்.
அப்பா, நிஜமாவா சொல்றீங்க? இந்த பையன் என்ன கல்யாணம் பண்ணிக்க ஒத்துக்கிட்டானா? இவன மாதிரி ஒரு பையன் என்ன கல்யாணம் பண்ணிக்க என்ன அவசியம் வந்துச்சு?
இங்க பாரு கல்கி, எல்லாம் அந்த பையன் விருப்பத்தோட தான் நடக்குது. நீ எதை நினைச்சு குழப்பிக்காம கல்யாணம் பண்ணிக்கோ.
என்று ராஜசேகர் அன்று கல்கியை சமாளித்து விட்டார். ஆனால் இப்பொழுது கௌதம் முதலிரவு அறையில் பேசியதை வைத்து பார்க்கும்போது அவனுக்கு இந்த திருமணத்தில் சுத்தமாக விருப்பம் இல்லை என்று அவளுக்கு புரிந்தது. இதை பற்றி யோசிக்க யோசிக்க கல்கிக்கு தலை சுற்றுவது போல இருந்தது. நிற்க முடியாமல் தடுமாறியவள் தன்னை அறியாமல் அப்படியே மயங்கி கீழே விழுந்து விட்டாள். கௌதம் வெளியே செல்வதை பார்த்த ராஜசேகர்,
ஐயோ, மாப்பிள்ளை என்ன இவ்ளோ கோவமா போறாரு? இவ என்ன பண்ணி வச்சான்னு தெரியலையே.
என்று யோசித்தவர் முதலிரவு அறைக்கு செல்ல அங்கே கல்கி மயங்கி இருப்பதை பார்த்தார். உடனே அவளை தூக்கிக் கொண்டு காரில் ஹாஸ்பிட்டலுக்கு விரைந்தார். அங்கு சென்ற சிறிது நேரத்தில் கல்கிக்கு மயக்கம் தெளிந்துவிட்டது.
டாக்டர், என்ன ஆச்சு? எனக்கு ஏதாவது ஹெல்த் ப்ராப்ளம் இருக்கா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, சந்தோஷமான விஷயம்தான் கல்கி. நீ தாயாக போறமா?
கேடுகட்ட நாயே, இவ்வளவு நாள் உன்னை சோறு போட்டு வளர்த்ததுக்கு ஒரேடியா என் மானத்தை வாங்கிட்டல்ல. என்ன இதெல்லாம்? இன்னைக்குதான் உனக்கு கல்யாணம் நடந்திருக்கு, ஆனா இப்ப நீ கர்ப்பமா இருக்கேன்னு சொல்றாங்க.
சத்தியமா இவங்க என்ன சொல்றாங்கன்னு எனக்கு புரியலப்பா. நான் எப்படி கர்ப்பமாக முடியும்?
சார், இது ஹாஸ்பிட்டல். இங்க வந்து ஆளாளுக்கு கத்திட்டு இருக்காதீங்க. Please sit down.
Doctor, இந்த ரிப்போர்ட்ஸ் எல்லாம் கரெக்ட் தானே?
ஆரம்பத்துல இவங்களோட ஏஜ வச்சு பார்த்தப்போ எனக்கும் அந்த சந்தேகம் வரதான் செஞ்சுது. அதுக்கு தான் ஒரு தடவைக்கு இன்னொரு தடவை டெஸ்ட் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் சொல்றேன், இவங்க பிரெக்னண்டா தான் இருக்காங்க.
ராஜசேகர் அதை கேட்டு தலையில் கையை வைக்க அதை பார்த்த பத்மா,
இந்த ஊர் மேயிறவ பண்ண தப்ப மறைச்சிட்டு டெஸ்ட் ரிப்போர்ட் மேல குறை சொல்றதெல்லாம் நியாயமே இல்ல.
கல்கி, எனக்கு ஒரு விஷயம் சொல்லு. கல்யாணத்துக்கு முன்னாடி நீ கௌதம பார்க்கல இல்ல?
இல்லப்பா, இன்னைக்குதான் நான் ஃபர்ஸ்ட் டைம் கௌதம பார்த்தேன். அவர் என்ன தொட்டது கூட இல்லப்பா. அவர் கண் எடுத்து கூட என்ன பார்த்தது இல்லப்பா.
என்ன கல்கி, உனக்கு என்ன பார்த்தா பைத்தியக்கார மாதிரி தெரியுதா? நீ கௌதம பார்க்கலனா அப்புறம் இது எப்படி நடந்தது?
தெரியலப்பா.
வெக்கம் கெட்டவளே, யாரோட சுத்தி இந்த பாவத்தை பண்ணுன? இவ்வளவு நாளா நீ குண்டா இருந்ததுனால உன்னை யாருக்கும் என்னால கல்யாணம் பண்ணி வைக்க முடியல. இப்ப இவ்ளோ பெரிய இடியை என் தலையில இறக்கிட்ட. இந்த விஷயம் கௌதம் வீட்டு ஆளுங்களுக்கு தெரிஞ்சா நான் என்ன சொல்லுவேன்? நீ உடனே அபார்ஷன் பண்ணிக்கணும். இந்த விஷயம் வெளிய தெரிஞ்சா ஊர்ல என்னால தலை நிமிர்ந்து நடக்க முடியாது. டாக்டர், அபார்ஷன் பண்ணிடுறா இல்ல?
இவங்க உடம்புல நிறைய ஹார்மோன்ஸ் சேஞ்சஸ் நடந்திருக்கு. அதனாலதான் இவங்களுக்கு பிரெக்னன்சி சிம்டம்ஸ் எதுவுமே வெளியில தெரியல. இப்ப அந்த கரு கலைக்க முடியாத ஸ்டேஜ்ல இருக்கு. இதுக்கு மீறி கலைச்சா அவங்க உயிருக்கு தான் ஆபத்து. அதோட இது சட்டவிரோத செயல், கிரைம். அதையும் மீறி கலைக்க முயற்சி பண்ணீங்கன்னா போலீஸ்க்கு தகவல் சொல்ல வேண்டி வரும்.
கேட்டியா? கேடுகட்ட கல்கி, கௌதமோட அப்பா தான் நஷ்டத்துல இருந்த நம்ம கம்பெனி மேல இன்வெஸ்ட் பண்ணி நல்ல லாபத்துக்கு கொண்டு வந்திருக்காரு. ஆனா நீ செஞ்ச இந்த பாவத்தால திரும்பவும் நடு தெருவுக்கு வந்துருவோம் போல.
என்று அவர் திட்டிக் கொண்டிருக்கும் போதே கௌதமின் அப்பா அருணாச்சலத்திடமிருந்து அவருக்கு கால் வந்தது. அவர் அட்டன் செய்தவுடன்,
ராஜசேகர், எனக்கு கல்கியோட பிரெக்னன்சி பத்தி தெரியும். நீங்க அத பத்திலாம் கவலைப்பட வேண்டாம். அந்த குழந்தைய கௌதமோட வாரிசாக்க வேண்டியது என் பொறுப்பு. எந்த சூழ்நிலையிலும் ரெண்டு பேரும் பிரிஞ்சிடாம நான் பாத்துக்கிறேன். குழந்தை பெத்துக்கிற வரைக்கும் அவ வீட்டை விட்டு வெளியில போகாம பாத்துக்கோங்க. மத்த எல்லா விஷயத்தையும் நான் பாத்துக்கிறேன்.
Thanks சமந்தி, உங்களுக்கு ரொம்ப பெரிய மனசு
என்ற ராஜசேகர் குழப்பத்துடன் போனை கட் செய்தார். அதன் பிறகு கல்கி வீட்டை விட்டு வெளியில் செல்ல அவள் அனுமதிக்கப்படவில்லை. வீட்டுக்குள்ளேயே முடங்கி போனாள். யார் என்ன சொன்னாலும் அதை பற்றி கவலைப்படாமல் சந்தோஷமாக பட்டாம்பூச்சி போல பறந்து திரிந்து கொண்டிருந்த கல்கியின் வாழ்க்கை ஒரே நாளில் புயலில் சிக்கிக் கொண்ட படகை போல தலைகீழாக மாறிவிட்டது.
இந்த கௌதம் அப்பாவுக்கு எப்படி நான் கர்ப்பமா இருக்கிற விஷயம் உடனே தெரிஞ்சது? அவர் ஏன் பிறக்க போற இந்த குழந்தைய தன் குடும்பத்தோட வாரிசாக்கணும்னு நினைக்கிறாரு? எத்தனை முறை யோசிச்சாலும் இதுக்கு மட்டும் பதில் கிடைக்க மாட்டேங்குதே
என்று யோசித்தவள் எந்த நேரமும் எதையோ தொலைத்தவள் போல இருந்த அவளுக்கு குழந்தையின் அசைவு தென்படத் தொடங்கியது. அந்த குழந்தையுடன் பேச ஆரம்பித்த பிறகு அவளுக்கு நாள் போனதே தெரியவில்லை. இப்பொழுது அவளுக்கு 8 மாதம் முடிந்துவிட்டது. திடீரென்று ஒரு நாள் காலையில் கௌதம் கல்கியின் வீட்டிற்கு வந்தான். அவன் கண்கள் நேராக கல்கியின் வயிற்று பக்கம் சென்றது. உடனே அவன் என்ன சொல்லப் போகிறானோ என்று அவள் நடுங்கத் தொடங்கினாள்.
கௌதம், நீ ஹையர் ஸ்டடீஸ் முடிச்சுட்டு 5 மாசத்துக்கு அப்புறம் தான் வருவேன்னு அப்பா சொன்னாரு.
அடச்சி, உனக்கு வெக்கமா இல்ல? திருடம் போலீஸ விசாரிக்கிற மாதிரி நீ என்ன கேக்குறியா? நீ பண்ண காரியத்துக்கெல்லாம் என்கிட்ட பேசவே கூடாதுடி.
வாங்க மாப்பிள.
இவள மாதிரி ஒரு கேவலமான ஜென்மம் கூட வாழ விருப்பம் இல்லாம நான் தான் அப்பவே இவ வேணான்னு சொல்லிட்டு போயிட்டனே. இன்னும் எதுக்கு டிவோர்ஸுக்கு ஏற்பாடு பண்ணாம இருக்கீங்க?
இங்க பாருங்க மாப்பிள, உங்களுக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லைன்னு என்னால புரிஞ்சுக்க முடியுது. ஆனா உங்க அப்பா தான் இதை ஏற்பாடு பண்ணாரு.
உங்களுக்கு புரிஞ்சது என் தாத்தாவுக்கும் அப்பாவுக்கும் புரியலையே. நான் வேணான்னு சொல்லியும் இந்த எரும மாட்டை எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. இப்ப ஊர் பேர் தெரியாத எவனோ ஒருத்தனோட குழந்தைக்கு என்ன அப்பாவாக்க பாக்குறாங்க. இந்த வெக்கங்கெட்டவ வேற எவன் குழந்தையோ வயித்துல சுமந்துகிட்டு வந்து என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டா. இவ்வளவு விஷயம் நடந்திருக்கு, கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம நிக்கிறா பாருங்க. உன் குழந்தைக்கு நான் எப்படி என் இனிஷியலை கொடுப்பேன்னு நினைக்கிறேன்? அதுக்கு வேற எவனாவது இளிச்சவாயன் இருப்பான், போய் கண்டுபிடி. அப்பம் பேர் தெரியாம பிறக்கிற குழந்தை எப்படியும் தருதலையாதான் வளரும். அத நான் வளர்க்கணுமா?
என்னதான் இந்த குழந்தைக்கு அப்பா யார் என்று தெரியவில்லை என்றாலும் அம்மா அவள்தானே. தன் குழந்தையை வாய்க்கு வந்தபடி பேசும் கௌதமை முறைத்து பார்த்த கல்கி,
போதும் நிறுத்து கௌதம். என்ன விட்டா வாய் ரொம்ப நீளுது. நான் இப்ப என் கூட வாழணும்னு கேட்டனா எனக்கு இந்த கல்யாணத்துல நம்பிக்கையே இல்ல. நீ என்னடா என்ன வேணான்னு சொல்றது? இப்ப நான் சொல்றேன், என் குழந்தைய கேவலமா பேசின நீ எனக்கு வேணாம்.
தன்னை கல்கி மாதிரி ஒரு பெண் நிராகரித்ததில் கடுப்பான கௌதம் அவளை அடிப்பதற்காக கையை ஓங்கினான். உடனே குறுக்கிட்ட ராஜசேகர்,
கொஞ்சம் பொறுமையா இருங்க மாப்பிள. அவ ஏதோ பைத்தியக்காரத்தனமா பேசிட்டா.
இந்த குழந்தை உங்களுக்கு இடைஞ்சலா இருந்தா குழந்தை பிறந்த உடனே அதை நான் எங்கேயாவது அனாத ஆசிரமத்துல கொண்டு போய் விட்டுடுறேன். நீங்க என் பொண்ணை ஏத்துக்கங்க மாப்பிள.
அப்பா, என்ன பேசுறீங்க? அது என்னோட குழந்தை. நான் உயிரோட இருக்கும் போதே அந்த குழந்தைய அனாதை ஆசிரமத்துல சேப்பன்னு சொல்வீங்களா?
என்று கத்தியவளுக்கு திடீரென்று பிரசவ வலி வந்துவிட்டது. வலி தாங்க முடியாமல் அவள் துடிக்க ஆரம்பித்தாள். ஆனால் கௌதம் இதை கண்டு கொள்ளாமல் அங்கிருந்து கிளம்பினான். அடுத்த நிமிடம் ஆம்புலன்ஸ் வரவழைக்கப்பட்டு கல்கி ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்யப்பட்டாள். அடுத்த சில மணி நேரங்களில் இரண்டு குழந்தைகளின் அழுகை குரல் அந்த ஆபரேஷன் தியேட்டரில் எதிரொலித்தது. மயக்கம் தெளிந்த கல்கியிடம் அங்கிருந்த நர்ஸ்,
கல்கி, உங்களுக்கு ட்வின்ஸ் பிறந்திருக்கு. ஒரு ஆண் குழந்தை, ஒரு பெண் குழந்தை.
உடனே கல்கி எழுந்து தொட்டிலில் கிடந்த இரண்டு குழந்தைகளையும் பார்த்தாள். ரோஜா பூவாய் மலர்ந்திருந்த அந்த இரண்டு குழந்தைகளையும் பார்த்தவுடன் அவள் கண்களில் கண்ணீர் வழிய ஆரம்பித்தது. இத்தனை நாட்களாக அவள் பட்ட வலியையும் வேதனையையும் மறந்து அவள் மனம் முழுக்க சந்தோஷத்தில் நிரம்பியது. பிரசவ மயக்கத்தில் இருந்தவள் சிறிது நேரம் ஆழ்ந்த தூக்கத்திற்கு சென்றாள். அப்பொழுது ஏதோ சத்தம் கேட்க அங்கே கருப்பு ஆடை அணிந்த ஒரு முகமூடி மனிதன் உள்ளே வந்து தொட்டிலில் இருந்த இரண்டு குழந்தைகளையும் தூக்கிக் கொண்டிருப்பதை பார்த்தவள் பதறிப்போனாள்.
டே, யாருடா நீ? ஏன்டா என் குழந்தைய எடுக்கிற? என் குழந்தைய குடுடா.
என்று கத்திக்கொண்டே அவனுடைய கையிலிருந்த தன்னுடைய இரண்டு குழந்தைகளையும் பிடுங்க முயற்சி செய்தாள். ஆனால் அவன் விடவில்லை. ஆனாலும் கல்கி விடாமல் முயற்சி செய்ய வேறு வழியில்லாமல் அவன் ஒரு குழந்தையை மட்டும் போட்டுவிட்டு இன்னொரு குழந்தையை தூக்கிக் கொண்டு அங்கிருந்து ஓடிவிட்டான். இனிமேல் இங்கிருந்தால் இந்த குழந்தையையும் இழந்து விடுவோமோ என்ற பயம் அவளுக்கு வந்துவிட்டது. உடனே அமெரிக்காவில் இருக்கும் தன்னுடைய அம்மா வழி அத்தையின் ஞாபகம் வந்தது. உடனே அவருக்கு கால் செய்து தகவலை தெரிவித்தவள் அவருடைய உதவியால் குழந்தையுடன் அமெரிக்காவுக்கு பறந்துவிட்டாள். 5 வருடங்களுக்கு பிறகு. இந்த 5 வருடங்களில் உலகம் மாறியதோ இல்லையோ, கல்கியின் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் ஏற்பட்டது. அமெரிக்கா வந்த கல்கி தன் அத்தையின் உதவியுடன் காலேஜில் சேர்ந்து படித்து இப்பொழுது ஒரு நல்ல பணியில் இருக்கிறாள். எப்போதும் அழுது கொண்டிருந்த கல்கி இப்போது யாருடைய தயவும் இல்லாமல் சொந்த காலில் இருக்கும் அளவுக்கு தன்னம்பிக்கையை படிப்பு அவளுக்கு கொடுத்திருக்கிறது. அத்துடன் டயட், ஒர்க் அவுட் உதவியால் 120 கிலோவில் இருந்த அவளுடைய எடையை குறைத்து ஆளே அடையாளம் தெரியாத அளவிற்கு ஸ்லிம் பியூட்டி ஆகிவிட்டாள். ஒர்க் அவுட் செய்துவிட்டு டயர்டாக வந்தவளை அவளுடைய மகள் ரக்ஷிதா கட்டிக்கொண்டாள். அவள் நெற்றியில் முத்தம் கொடுத்த கல்கிக்கு 5 வருடங்களுக்கு முன்பு தன் கண் முன்னால் கடத்தப்பட்ட அந்த இன்னொரு குழந்தையின் ஞாபகம் வந்துவிட்டது. உடனே அவள் கண்கள் கலங்கியது. அப்போது அவளுடைய மொபைல் ரிங் ஆனது. அந்த நம்பரில் இந்தியாவின் STD code இருப்பதை பார்க்கவும் அவள் குழப்பமாக போனை அட்டன் செய்து ஹலோ என்று கூறினாள்.
கல்கி,
நான் அப்பா பேசுறேன். நீ உடனே கிளம்பி இந்தியாவுக்கு வா. டைவர்ஸ் டாக்குமெண்ட்ல சைன் பண்ணணும்.
நான் வரேன்
என்று சொல்லி போனை கட் செய்தவள் தன் மடியில் நிம்மதியாக தூங்கிக் கொண்டிருந்த ரக்ஷிதாவை பார்த்த அவள்,
இவ மேல என்னோட பாஸ்ட் எதுவுமே படக்கூடாதுன்னு நினைக்கிறேன். கௌதமா டிவோர்ஸ் பண்றதோட 5 வருஷத்துக்கு முன்னாடி காணாம போன என் குழந்தையையும் எப்படியாவது கண்டுபிடிக்கணும். இப்ப நான் என் பொண்ணோட இந்தியா போறேன். ஆனா திரும்பி வர்றப்போ என் பையனையும் கூட்டிட்டு தான் வருவேன்
என்றவள் இந்தியா கிளம்பினாள். சென்னை ஏர்போர்ட்டிலிருந்து கல்கி வெளியில் வரவும் அவளுடைய அசிஸ்டன்டிடமிருந்து அவள் வாட்ஸ்அப்புக்கு ஒரு வாய்ஸ் மெசேஜ் வந்தது.
மேடம், இந்தியாவோட டாப் 10 பிசினஸ் மேன்ல ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கிற விஜய் ஈஸ்வர் உங்களை தேடிட்டு இருக்காரு. அவர் எதுக்காக தேடுறாருன்னு தெரியல. ஆனா அவர்கிட்ட ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. இப்ப அவரோட போட்டோ அனுப்புறேன்.
அடுத்த நொடி அவள் மொபைலுக்கு வந்த போட்டோவை கண் சிமிட்டாமல் பார்த்தாள் கல்கி. அதே நேரம் கல்கியின் அப்பா ராஜசேகர் டைவர்ஸ் பேப்பருடன் இன்னொரு டாக்குமெண்டையும் ரெடி செய்து கொண்டிருந்தார். அது நிச்சயமாக கல்கியை அதிர்ச்சி அடைய வைக்கும் அடுத்த பூகம்பமாகத்தான் இருக்க போகிறது. யார் இந்த விஜய் ஈஸ்வர்? அவன் ஏன் கல்கியை தேடுகிறான்? கல்கியின் கர்ப்பத்தில் மறைந்திருக்கும் ரகசியம் என்ன?